அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் சினிமா என்ன தியேட்டர்னா என்ன எல்லா விஷயங்களையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் ஆஹா கொலா புட்டும் கொண்ட மசாலாவும் என்ன டேஸ்டா இருக்குது அடையும் நீங்க சொல்ற சினிமாவில் எம்புட்டு விஷயம் இருக்குது நான் சொன்னதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் உள்ள சுச்சுவேஷன் ஆனாலும் நல்லா தான் இருக்குது நான் அறுதறேன் நீங்க நீங்கள் போயிலே எங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா இப்போ நாங்களும் பார்த்துட்டு போம்ல நானே எதார்த்தமாக தான் போய் அந்த சினிமாவை பார்த்தேன் என்ற வீட்டுக்காரர் எல்லாத்துக்கும் தலையெழுத்து எழுதுகிற மாதிரி சினிமான்னு ஒரு பெயர் வச்சிருக்காங்களே நல்ல பேரு என்ற வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் குஷியாயிடுவார் இப்போவே நான் அவரை கூட்டிகிட்டு போய் அந்த சினிமாவை பார்க்குறேன் நான் வந்த விலை முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் நாராயணா நாராயணா ஆஹா இவ்வளோ டேஸ்டா சரஸ்வதி சமைச்சு வச்சிருக்கா சுவாமி என்னம்மா சாட்டது போதும் கிளம்புங்க என்னது கிளம்புறதா எங்க அட பூலகத்துக்கு போய் சினிமா பார்த்துட்டு வரலாம் என்னது சினிமாவா ஆமாங்க நீங்க படைச்ச மனிதங்கெல்லாம் சேர்ந்து அப்படி ஒன்றை உருவாக்கி இருக்காங்க சினிமாக்காரங்கன்னு நான் யாரையும் படைக்கலையே சினிமாக்காரங்கன்னு தலையெழுத்தும் எழுதலையே சரஸ்வதி அட எழுதுனா என்ன எழுதலைன்னா என்ன நமக்கு தேவை சினிமா போய் பார்ப்போமுங்க என்ன கேட்காம அவங்களாவே சினிமான்னு ஒன்று உருவாக்கிட்டாங்களா அட ஏதோ ஒன்று நேரத்தில் சொன்னதுலேருந்து எனக்கு ஆசையாக இருக்குது அந்த சினிமாவை பார்க்குறதுக்கு கிளம்புங்க வரமாட்டேன் நான் எழுதின தலையெழுத்தை பொய்யாக்கி அவங்க எடுத்திருக்கிற சினிமாவை நான் பார்க்கவே மாட்டேன் சரஸ்வதி அட ஏன் சாமி அடம் முடிக்கிறீங்க எனக்காக வாங்க சாமி சரி நீ கூப்பிட்ற உனக்காக வர்ற அந்த சினிமா எப்படி இருக்குன்னு தெரிஞ்சாதான் நான் ஒரு முடிவுக்கு வர முடியும் இங்கே பாரசாரசு இன்னும் ஒரே ஒருத்தனுக்கு தலையெழுத்து எழுத வேண்டியது பாக்கி இருக்குது அதை எழுதி முடிச்சுட்டு வர்றேன் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அந்த சினிமாவை பார்ப்போம் ஏனுங்க இப்போ தலையெழுத்து எழுதுறதான் முக்கியம் அட வந்து எழுதிக்கலாம் வாங்க என்ன சரஸ்வதி சிவம் உயிர் கொடுக்கறப்ப ஒண்ணு மட்டும் பேலன்ஸ் பார்த்தா திட்டுவாரு அதுக்குள்ள வந்துடலாங்க போய் முதல் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க ஹவுஸ்ஃபுல்லாயிட போகுது என்னது ஆமாங்க டிக்கெட் ஹவுஸ்ஃபுல்லாங்க போயிட்டா ஹவுஸ்ஃபுல்லுன்னு தான் சொல்லுவாங்களாம் ஆஹா கொலா புட்டு போச்சே